ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க cookerல ரசம் சாதம் செஞ்சு பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சாப்பிட்டு தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம்லேருந்து நீங்கள் தனியாக ரசம் வைக்க மாட்டீங்க. இந்த மாதிரி cookerல தான் நீங்கள் ரசம் சாதம் செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். ஒரு கிளாஸில் முக்கால் கிளாஸ் அரிசியும் கால் கிளாஸ் சாம்பார் தாள் சாம்பார் பருப்பு எடுத்திருக்கேன் நான். தண்ணியில் ஊற வச்சிடலாம். மிளகு, ஜீரகம், பூண்டு ரெண்டையும் நுணுக்கி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு சளி காய்ச்சல்லாம் பிடிச்சிருக்கும் போது அவங்களுக்கு வாய் புண்ணாக இருக்கும், அவங்களுக்கு எதுவுமே சாப்பிட பிடிக்காது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் ரசம் சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு புளிப்பாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் சேர்த்தியும் அவங்க சாப்பிடுவாங்க. இதை நான் வீட்டிலையே பண்ண ரசப்பொடி. இதில் மிளகு, ஜீரகம், துவரம் பருப்பு, கொத்தமல்லி விதைகள், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாமே போட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் பண்ண ரசப்பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் ரெடிமேடு ரசப்பொடியும் சேர்த்துக்கலாம். இல்லையா நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணவும் செஞ்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. புளி எலுமிச்சை பழ அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி தண்ணி விட்டுக்கலாம். மிளகு, ஜீரகம், பூண்டு இதை மட்டும் நான் எண்ணெயில் சேர்த்து வணக்க போகிறேன். மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாம் நல்லா வணங்கினதும் ரெண்டு தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த rasam rice பார்த்திங்கன்னா நல்ல திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் குழைவாக இருக்கணும். அந்த மாதிரி குழஞ்சி இருந்தால் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வீட்டில் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஆறு மாதத்துலேருந்தே நம்ம பருப்பு சாதம் செய்ய ஆரம்பிச்சிடறோம் இல்லைங்களா? அப்போ நீங்கள் வெரைட்டிக்கு இந்த மாதிரி ரசம் சாதமும் நீங்கள் செஞ்சு அவங்களுக்கு கொடுக்கலாம். சின்ன cooker கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க இருக்குன்னா வச்சுருப்போம் இல்லைங்களா? நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக அரிசியும் பருப்பும் போட்டு இந்த மாதிரி ரசம் சாதம் நீங்கள் ஒன் பாட்லேயே செஞ்சு கொடுத்துடலாம். தக்காளி நல்லா வணங்கட்டும். இந்த மாதிரி ரசம் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு வறுவல் இல்லைன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா மட்டன் சுக்கா, சிக்கன் வறுவல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். ரசம் சாதம் இந்த மாதிரி cookerல பண்ணி பாருங்கள், வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். தக்காளி பழம் நல்லா வணங்கிருச்சு. ரசப்பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு மொத்தமாக மூன்றரை கிளாஸ் நான் தண்ணி சேர்க்குறேன். அது கூடவே புளி தண்ணியும் சேர்த்து நம்ம மூன்றரை கிளாஸ் அளவுக்கு கால்குலேட் பண்ணிக்கணும். மொத்தமாக நான் மூன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததும் நம்ம அரிசியும் பருப்பும் இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் வரைக்கும் கொடுத்துருங்க. ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகணும். ஆனதுக்கப்புறம் தான் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணணும். ரசம் சாதம் குக்கரில் பண்ணிவிட்டு நான் ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி போட்டு வச்சிட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்றதுக்கு பார்த்துட்டு இது என்னன்னு கேட்டார். இது வந்துட்டு நான் குக்கரில் பண்ண ரசம் ரைஸ் அப்படின்னு சொன்னேன். எதுவுமே பேசலை. சரி அப்படின்ட்டு கொஞ்சமாக தட்டில் போட்டுட்டு போனார் டேஸ்ட் பார்க்குறதுக்காக. அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்தா நான் வச்சுருந்த பாத்திரத்தில் ரசம் சாதமே இல்லைங்க, ஃபுல்லாக காலி பண்ணிட்டாரு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்திருக்கும் போல இருக்குது. மனுஷன் எனக்கு கூட வைக்காமல் ஃபுல்லாக காலி பண்ணி சாப்பிட்டுட்டாருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக குழஞ்சி வந்திருக்கு ரசம் சாதம். அடி பிடிக்கவும் இல்லை. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இதில் வந்துட்டு நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் கொடுக்கறதே ரசம் சாதத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தாளிப்பு தாங்க. உங்ககிட்ட தாளிப்பு வடாகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் தாளிப்பு வடாகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். ரசம் சாதத்தை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஸ்வீட்னஸ் பிடிக்கும் அப்படின்னா இதுலேயே நீங்கள் ரசம் சாதம் பண்ணும்போதே குக்கர்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு, தாளிப்பு வடாகம் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் போட்டால் நல்ல மணமாக இருக்கும். நீங்கள் வரமிளகா வேணாலும் காரத்துக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சிம்பிளான தாளிப்பு ரெடி. இதை நம்ம சாதத்தோட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மேலே கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை கட் பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிட்டா நம்மளோட ஒன் பாட் ரசம் ரைஸ் ரொம்ப டேஸ்ட்டாக மணமாக ரெடி. நீங்களும் இந்த ரசம் ரைஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.